அண்ணன் அவர் பேர் கண்ணன், மத்திய மாவட்ட செயலாளர் அந்தோணி விஜய், நாங்குநேரி தொகுதி செயலாளர் மற்றும் நம்ம பொறுப்பாளர்கள், முக்கிய பொறுப்பாளர்கள், திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள முக்கிய பொறுப்பாளர்கள் கூட இருக்கோம். நாங்கள் ஒரு எட்டு வருஷத்துல இருந்து ஒரு பத்து வருஷம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வருஷத்துல இருந்து சேர்ந்தாங்க. ஒரு எட்டு வருஷமா நாங்கள் வந்து நாம் தமிழர் கட்சியில பயணிச்சுட்டு இருக்கோம். நாம் தமிழர் கட்சி திருநெல்வேலியில சீரோவா இருந்ததுல இருந்து உருவாக்கியவர்கள்ல நாங்களும் ஒரு ஆளு. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி மேல ஒரு ஒரு பேஸ்மெண்ட்டுக்கு மேல இருக்கு அப்படின்னா அந்த பேஸ்மெண்ட் உருவாக்குனது நாங்க தான் திருநெல்வேலி மாவட்டத்துல. எங்களுக்கு வந்து நாம் தமிழர் கட்சி அடுத்த கட்டத்துக்கு போகணும், அண்ணன் சீமான் முதலமைச்சர் ஆயிரணும், திருநெல்வேலியில இருந்து ஒரு அஞ்சு எம்எல்ஏ கொடுத்துடணும், இதுதான் எங்களோட ஆசையா இருந்துச்சு. அது அதுக்கான ஓட்டத்துல நாங்க எவ்வளவோ எங்களுடைய எங்க சக்திக்கு மீறி நாங்க வேலை செஞ்சுட்டு இருந்தோம். ஆனா சீமான் அண்ணன் வந்து அந்த கொள்கையில இருந்தும் அவருடைய நிர்வாக திறமையோட வீக்னஸுக்கும் எங்களுக்கு வந்து அதுல இருக்க முடியல. நாங்க ஒரு மூணு வருஷமாவே அவரை தொடர்பு கொண்டு எங்களோட சில பிரச்சனைகளை சொல்லணும்னு முயற்சி பண்ணோம். நிர்வாக பிரச்சனைகள், அது போக நீங்க பேசுறதுலேயே நிறைய முரண் இருக்குனே, ஒரு ஒரு மேடல் ஒன்று பேசி இன்னொரு மேடல வேற ஒன்று பேசிருந்தியா, அதை நாங்க இங்க முட்டு கொடுக்க முடியல, மக்கள்கிட்ட போய் பார்த்து சந்திக்க முடியல. நம்ம வந்து ஒரு ஒரு எட்டு சதவீதம் ஓட்டு எடுக்கிறதுக்கே நம்ம வந்து பதினஞ்சு வருஷம் காத்து கிடக்க வேண்டியிருக்கு. இன்னும் நாம முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கணும்னா எவ்வளவு வேலை பார்க்கணும், இந்த ஒன்றரை வருஷத்துல எவ்வளவு வேலை பார்க்கணும், அடுத்த ஒரு ஏழு வருஷத்துக்குள்ளேயாவது களத்தை நமக்கான களமா மாத்தணும். இதெல்லாம் நாங்க எவ்வளவு முயற்சி பண்ணோம். எதுக்குமே அவர் செவி கொடுக்கவே இல்லை. எது பேசினாலும் ஏன் கட்சிடா வெளியே போடா, இதுதான் அவருடைய தீர்வா இருக்கு. எனக்காக தான் ஓட்டு போட்டாங்க. அவர் ஒருத்தருக்காக ஓட்டு போட்டாம்னா அவரா பூத்துல போய் ஆள் போட்டாரு, இல்ல அவர் துண்டறிக்கை கொடுத்துட்டு அலைஞ்சாரா, இல்ல அவர் போஸ்டர் ஓட்டினாரா? எல்லாரும் அவருக்காக போட மாட்டான். இப்ப எங்க ஊருக்கு போனீங்கன்னா அவருக்காக ஒரு ஓட்டு கிடையாது, எல்லாமே எனக்காக போட்ட ஓட்டு. அவர் ஊர்லயும் அப்படிதான் இருக்கும். ஏன்னா மக்கள் எதுக்கு சீமானுக்கு ஓட்டு போடணும்னு கேள்வி கேட்காங்க. எந்த இடத்துலயும் மேடையில நாகரிகமா பேச மாட்டேக்காரு, மரியாதையா பேச மாட்டேக்காரு, கா ஓட்டுக்கு காசு கொடுக்க மாட்டேக்காங்க. காசு கொடுக்கறது தவறு, ஆனா மக்கள் மனதுல அப்படி ஒண்ணு இருக்கு. நம்ம ஓட்டு காசு கொடுக்க மாட்டோம்னா நம்மளுடைய பேச்சிலேயாவது ஒரு கனிவு இருக்கணும், நம்மளுடைய செயல் திட்டத்துல ஒரு உறுதி இருக்கணும், நம்மளுடைய கொள்கையில வந்து உறுதி இருக்கணும். காலையில விஜய தம்பி தம்பி அன்பு தம்பி ஆறு இளவல் அன்பு தளபதி ஆசை தளபதி எல்லாம் சொல்ல வேண்டியது. மறுநாள் காலையில பார்த்தா ரோட்ல அடிபட்டு செத்து போவாங்க. இது விஜய் வந்து திராவிடத்தை வந்து ஒரு கையில எடுத்துக்கிட்டாரு, இன்னொரு பக்கம் இன்னொரு கண்ணு தமிழ் தேசியம் சொல்லியிருக்காப்ல, இன்னொரு கண்ணு திராவிடம் சொன்னதுனாலேயே நான் ரோட்ல அடிபட்டு செத்துருவோம் அப்படின்னு சொன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அண்ணன் வந்து அவர் இவ்வளவு நாளா திராவிட கட்சியோட தான் கூட்டணி இருக்காரு. சீமான் அண்ணன் எவ்வளவுதான் திருமாவளவன் அண்ணா திருமாவளவன் அண்ணன் ஏத்தி பேசினாலும் அவர் ஒரு இடத்துல கூட சீமானை வந்து உயர்த்தி பேசுறதே கிடையாது. அப்ப அவர் இப்படி பேச வேண்டியதானே? இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் நாங்க பதில் சொல்ல முடியல. தமிழர் தமிழர் நலன் தலைவர் பிரபாகரன் சொல்லிக்கிட்டு இருந்தவரு இன்னைக்கு வந்து ரஜினி வீட்டுல போய் கையை கட்டி நிக்கார், கையை கட்டி நிக்கார்.
சங்கி
அப்போ அவர் என்ன சொல்லுதாரு? சங்கி அப்படிங்கிறது கெட்ட வார்த்தை கிடையாதுங்க, நாளைக்கு எங்களையும் சங்கின்னு சொல்ல வைக்கலாம். ஒரு மறுநாளே என்ன சொல்லுவாரு, மேடல என்னைய பத்தி ஏன்டா சங்கி இங்க எங்க சரி, இவர் வந்து அவர் என்ன குழப்பத்துல இருக்காரா, இல்லைன்னா என்ன ஆச்சு அவருக்கு என்னங்கிறது எங்களுக்கு புரிய பிடிபடலை. நாங்களும் முயற்சி பண்ண அவரை பார்த்து சந்திக்கணும், எப்படியாவது இவ்வளவு விளக்கங்களை சொல்லணும், இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குன்னு பேச நினைச்சா ஒன்றும் முடியல. அப்ப இதுக்கு மேல நம்ம இங்க இருக்கிறதுக்கு சரியில்லை.
இங்குள்ள வாக்கு வாக்கு
திருநெல்வேலியில வாக்கு குறைஞ்சது, மொத்தத்திலே தமிழ்நாட்டிலே வாக்குகள் குறையுது, ஒவ்வொரு இடத்துல முக்கியமான இடங்கள்ல வாக்குகள் குறையுதுன்னா அதுக்கான கான்சென்ட்ரேஷன் அவர்கிட்ட இல்ல, அதை எப்படி சரி பண்ணணுங்கிற திட்டம் இல்ல. தமிழ் தேசியத்துல இருந்து நை மெது மெது மெதுவா விலகி இப்போ போய் ரவீந்திரன் துரைசாமிங்கிற ஒரு ஆர் எஸ் எஸ் காரர் அவரை கூட்டிட்டு போய் ரஜினியை பார்க்க போயிருக்காரு. சங்கினா செருப்ப கலத்தி காட்டின சீமான் இன்னைக்கு சங்கிங்கிறது சக தோழன்கிறாரு. டெல்லி கணேசுக்கு வீர வணக்கம் செலுத்துறாரு. அவருடைய இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. நீங்க இன்னைக்கு யார் பாண்டியர் அப்படிங்கிற பேச வேண்டிய விஷயமே இல்லை இப்போ. அதெல்லாம் காலம் கடந்து என்ன அது ரெண்டாயிரம் வருஷம் ஆகி போச்சு. இனிமே நம்ம எல்லாரும் தமிழர், நம்ம ஒற்றுமையா இருக்கணும், இதோட நிப்பாட்டிக்கிடணும் அவரு. அதை தாண்டி யார் தமிழர்னு போய் ஒரு ரெண்டு சாதிகளுக்குள்ள சண்டை இழுத்து விட்டுக்கிட்டு அதெல்லாம் தேவையில்லாத வேலையில பார்க்காரு. மேடைகள்ல பேசும்போது வெளியில சாதி இல்லைன்றாரு. பேசுறது பூரா எங்க நிர்வாகிகள் கூட்டத்திலயோ இல்ல உள்ள பேசுறதுலயோ முழுக்க முழுக்க சாதி தான். அழி அவர் பேர் என்னதுயா?
பழனி
பழனி பாப்பா. பழனி பாப்பா வந்து அவர் சொன்னாராம், திமுக காரனுக்கு எவனுக்கா ஓட்டு போட்டீங்கன்னா பாத்துக்கிடுங்க, திமுக காரன் எவன் வந்தாலும் நான் கையை வெட்டிடுவேன், ஏன்னா நான் தேவன்டா அப்படின்னு சொன்னேங்காரு. அவர் சொன்னாரா சொல்லலையாங்கிறதே தெரியல.
அடுத்து
இன்னொன்னு கேட்காரு, சுப்பையா கோனார் மாமன் சுப்பையா கோனார்னு சொல்லு, இதுல என்ன தப்பு இருக்கு அப்படிங்கிறாரு. எங்கிட்ட எல்லாம் சாதியே பேசக்கூடாது, ஜாதியே இல்லைங்காரு. அவர் முழுக்க முழுக்க சாதியை தான் பேசுறாரு. அப்ப அவர் சொல்லுவாரா நான் செவத்தியா நாடார் மாமன் சைமன் நாடார்னு அவர் சொல்லுவாரா? அதெல்லாம் எங்க இருக்கு? அப்ப நாங்க சாதி பேசக்கூடாது, நீங்க சாதி பேசுனீங்க. முழுக்க முழுக்க சாதியா தான் கட்டமைச்சிட்டு இருக்குது. அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு வாய்ப்பே இல்லை. எட்டு சதவீதம் வாக்கெடுக்கு பதினஞ்சு வருஷம் ஆயிருக்கு. முப்பத்தி அஞ்சு சதவீதம் வாக்கெடுக்குன்னா நான் ஐநூறு வருஷம் ஆகணுமா?
கட்சி கட்டமைப்பே
கட்சி கட்டமைப்பே இல்லைங்க. கட்சி தொடங்கி பதினஞ்சு வருஷம் ஆச்சு. இன்னைக்குதான் சொல்லுதாரு கிளைய கட்டமை. ஒரு தொகுதி ஒரு தொகுதிய முப்பத்தெட்டு தொகுதியா பிரிங்க. இது எங்கேயாவது இருக்குமா? இப்ப நான் என்னன்னு சொல்லுவேன், ஒரு தொகுதி செயலாளர், ஒரு தொகுதிக்கு ஒருத்தர் தான் செயலாளர், ஒரு தொகுதி மாவட்டமா திருமாவளவனும் அப்படி சொல்லியிருக்காரு. அது அவங்க அவங்க நிலைப்பாடு. இப்ப எங்க கருத்து நீங்க கேட்கணும்ல, ஒரு தொகுதி எப்படி மாவட்டமா மாறும்? அது சரி வச்சுட்டு போங்க. இப்போ அவர் சொல்லுதாரு, ஒரு தொகுதியை வந்து நீ முப்பத்தெட்டா பிரிச்சுனா இல்ல ரெண்டாயிரத்தி ஐநூறு பொறுப்பாளர் வந்துருவாங்க.
எப்படி போறோம்
பொறுப்பாளரே பதினெட்டு பொறுப்பாளருக்கு மேல கட்சியில கிடையாது. ஒவ்வொரு தொகுதியிலையும் ஓட்டு பத்தாயிரம் ஓட்டு உழுது, பொறுப்பாளர் பதினெட்டு பேர், அதிகபட்சம் முப்பது பேர் ஒன்றிய கின்றியம்லாம் சேர்த்து நீ எப்படி இரு ரெண்டாயிரத்தி முந்நூறு பொறுப்பாளர் எப்படி போடுவ? உங்க நோக்கமே என்னன்னா கட்சியை ஸ்பீடப் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுங்கிறதே கிடையாது. இப்படி பொறுப்பாளர் போட்டு போட்டு லிஸ்ட் போட்டு போட்டு கடைசி வரைக்கும் இப்படியே இருந்துடணும். நம்ம இவனை வச்சு ஒரு கூட்டத்தை காட்டி நம்ம அங்கங்க இப்போ திமுக அண்ணா திமுக போய் ஒரு டைரக்டா டீல் பண்ண மாட்டாப்ல, கீழே கூட டீல் பண்ணிக்கிடுவாங்க. இவரை காட்டி இன்னும் ரெண்டு மூணு பேர் இருக்கான், கட்சிக்கு சம்பந்தம் இல்லாதவங்களா இருக்கான், கட்சியில அவன் ஏன் இருக்காமனே தெரியல. அவங்க எல்லாம் என்ன செய்தாங்க, இவரை செய்வன பொம்மை மாதிரி காட்டி இந்த பாரு சூனியம் வச்சிருக்கேன் சூனியம் வச்சிருக்கேன் காட்டி இவரை வச்சு காசு சம்பாத்தியம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் இவங்க நோக்கம். இனிமே நாங்க வந்து நிறைய இங்க இங்க வந்து திருநெல்வேலி மாவட்டத்துல நான் அண்ணன் இவரெல்லாம் கடுமையா உழைச்சிருக்கோம், கடுமையா உழைச்சிருக்கோம், நிறைய பொருளாதார செலவு பண்ணிருக்கோம்.
ஸ்ட்ரக்சர் தெரியுமா?
நைட்டு பகலும் வீட்டுக்கு வீட்டுக்கு போகாம கிடந்து உழைச்சிருக்கோம் கட்சியில. எங்களுக்கே அந்த நிலைமை. இங்க செவி கொடுக்க ஆள் கிடையாது. கட்சிக்கு வரும்போது வாடா தம்பி நான் பாத்துக்கிறேன்டான் பாரு. கட்சிக்கு உள்ள வந்த பிறகு நம்மள யாருனே தெரியாது. ஒரே ஒரு ஒன்றிய கவுன்சிலர் ஜெயிச்சோம் நாங்க கன்னியாகுமரி மாவட்டத்துல, சுனிலுங்கிறவன் ராஜாக்கமங்கலத்துல. அந்த தம்பி உள்ள வந்திருக்கும் போது அவனெல்லாம் அவன் யாருன்னே அவருக்கு தெரியல. ஏன்னா நம்ம ஜெயிச்ச ஒரே ஒரு ஒன்றிய கவுன்சிலர் சுனிலுங்கும் போது சுனிலா யாரு அப்படிங்க அந்த லெவல்ல தான் அங்க இருக்கு கட்சி. அதனால எங்களை போன்ற இளைஞர்கள் இனிமே புதுசா கட்சிக்குள்ள வர யாரும் இனிமேல் ஆஹ் அதான் கேளுங்க, எங்களை போன்ற இளைஞர்கள் சீமானுடைய ஆவேச பேச்சுகளை நம்பி தயவு செஞ்சு நீங்க தமிழ் தேசியம்னா தமிழ் தேசிய உணர்வுல இருங்க, தப்பே கிடையாது. தலைவரை மனசுல ஏத்துக்கிட்டு நம்ம ஒரு அமைப்பா கூட இயக்கமா கூட செயல்பட்டுட்டு போகலாம். ஆனா இவங்க வயிறு வழக்குக்கு இவங்க கார்ல போறதுக்கும் நம்ம வந்து சரியான ஒரு ஒரு என்ன சொல்ல ஒரு தூண்டில மாட்டின புழுவா மாட்டிடக்கூடாது. அதனாலதான் நாங்க இதை பேச இவ்வளவு வேகமா பேச வேண்டியிருக்கு. இப்போதைக்கு எங்க கூட ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு பொறுப்பாளர்கள் வெளியில வந்திருக்காங்க. அவங்க வந்து எப்படி நம்ம ஊர்ல பேசுறது எல்லாம் உளவியலா ரொம்ப டார்ச்சர்ல உளவியலா உளவியலா தாக்கத்துல இருக்காங்க.
இல்ல, அந்த டீட்டெயில சொல்ல வேண்டாம்.
இப்ப நாங்கெல்லாம் வந்து எப்படின்னா பெரிய தமிழ் தேசிய துரோகி ஆயிட்டோம். நாங்க சங்கின்னு சொன்னவரெல்லாம் துரோகி கிடையாது, நாங்க துரோகி ஆயிட்டோம் இப்போ. அதனால இதே மாதிரி ஒவ்வொருத்தரும் இப்ப நாங்க துரோ துரோகினாலும் பரவாயில்ல போயா நீ சொல்லிட்டு போன்னு சொல்லி வந்து நாங்க உட்காந்துருக்கோம். இதை சொல்லதுக்கு மனம் இல்லாம தைரியம் இல்லாம நிறைய பேர் அமைதியா இருக்காங்க. கட்சி நாம் தமிழர் கட்சியில இருந்து ஐம்பத்தஞ்சு அறுபது பொறுப்பாளர்கள் வெளியே வந்தாச்சு.
திருநெல்வேலி மாவட்டம்
திருநெல்வேலி மாவட்டத்துல மொத்தமே அவ்வளவுதான் இருப்போம். அவ்வளவு வெளியே வந்தாச்சு. புதுசு புதுசா ஆட்களை போட்டு வேக வேகமா ஆட்களை போட்டு ஃபில் பண்ணுதாங்க. அவனால ஆக்டிவா செயல்பட முடியாது தம்பி மாரு, உனக்கு பொறுப்பு தரேன்டா, மாவட்டத்துல தரேன், ஆ சரி ஓகே அப்படின்ட்டு போறான். எல்லாமே எப்படின்னா அவங்க பசியை தீர்க்கறதுக்காக அந்த வேலையில பாத்துட்டு இருக்காங்க. இன்னும் பொறுப்பாளர்களே ஐம்பத்தஞ்சு பேர் வந்திருக்கோம். வெளியில ஒரு இரநூறு முந்நூறு பேர் நிர்வாக இந்த என்ன அந்த உறுப்பினர்கள்லாம் வெளியில போயிட்டாங்க.
மாற்றுக் கட்சி நிறைய பேர் போயிட்டாங்க.
நிறைய பேர் இது டிவிகே, டிஎம்கே, பிஜேபி இப்படி நிறைய பேர் போயிட்டாங்க. நாங்க இந்த தமிழ் தேசிய கருத்தோட நிக்கணும்னு அப்படின்னு நின்றுட்டு இருக்கோம். அடுத்து கூடி பேசி என்ன செய்யணுங்கிற முடிவை ஒரு ரெண்டு மூணு நாள்ல நாங்க எடுப்போம்.